NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தாவூத் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். சர்வதேச குற்ற பின்னணி கொண்ட நிழல் உலக கடத்தல் மன்னன் தாவூத் மும்பையில் இருந்தபடி தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தலை நடத்தி வருகிறான். இவனது கடத்தல் வேலைகளை அவன் சார்பில் இரண்டு குழுக்கள் செய்து வருகின்றன. இதில் ஒரு நிறுவனம் போதைப் பொருளை குறித்த நேரத்தில் அனுப்பி வைக்க தாமதம் ஏற்பட்டதை தொடர்ந்து இன்னொரு கம்பெனிக்கு அந்த பொறுப்பை கொடுத்து விடுகிறான். இதனால் கமிஷன் கைவிட்டு போன நிறுவனம் கோபத்தில் அந்த கடத்தல் சரக்கை கைப்பற்ற துடிக்கிறது. இதற்கிடையே தாவூத்துக்கு அனுப்பி வைக்கப்படும் போதைப் பொருள் பற்றிய தகவல் தெரிந்து கைப்பற்ற ஸ்கெட்ச் போடுகிறது. இதன் காரணமாக ரகசியமாக இருந்த தாவூத் வெளியே வருகிறான். இதன் பிறகு என்ன நடந்தது என்பது மீதி கதை. கதையின் நாயகனாக லிங்கா நடித்திருக்கிறார். ஆனால் எந்த ஹீரோயிசமும் காட்டாமல் கதையை நகர்த்தி செல்லும் கதாபாத்திரமாக முழுக்கவே தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார். அப்பாவி கால் டாக்ஸி டிரைவராக வருபவர் கடத்தல் கும்பலின் நம்பிக்கையை படிப்படியாக பெறும் இடங்கள் ரசமானவை. ரவுடி வினோத் முன்னாவின் ஆசை நாயகியாக அழகு பதுமையாக வருகிறார் ஆச்சர். இவர் கதையில் ஏதாவது செய்வார் என்று பார்த்தால் நாலைந்து கெட்ட போட்டுவிட்டு தலைமறைவாகி விடுகிறார். சாய் தீனா, திலீபன் மற்றும் அபிஷேக் வையாபுரி, ஜெயக்குமார், ஷாரா, அஜய், சரவணா, சீலன் உள்ளிட்டோரும் கதாபாத்திரங்களாக வந்து செல்கின்றனர். இவர்களில் நாயகனின் நண்பனாக வரும் சாரா படத்தின் கலகலப்புக்கு உதவுகிறார். காவல்துறையின் கருப்பு ஆடாக வரும் ஜெயக்குமாரும் துடிப்பான போலீஸ் அதிகாரி அஜய்யும் கவனிக்க வைக்கிறார்கள். ராகேஷ் அம்பிகாபதியின் இசை ஓகே ரகம். சரத் வளையாபதி மற்றும் பிரெண்ட்ஸ் சுஷாந்த் ஆகியோரின் இயல்பான ஒளிப்பதிவு படத்தின் காட்சிகளோடு நம்மை நெருக்கமாக்கி விடுகிறது. எழுதி இயக்கியிருக்கும் பிரசாந்த் ராமன் வழக்கமான கடத்தல் தாதாக்களின் குற்ற பின்னணியில் விறுவிறுப்பாக ஒரு கதை சொல்ல முயன்று அதில் வெற்றி பெற்றிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.